அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம பதிவில் நான் லக்ஷ்மி தாயாருக்கு பண்ணியிருந்த பூஜையை பற்றின ஒரு பதிவை தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவும் உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச சில தகவல்களையும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதுவுமே உங்களில் யாராவது ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு நான் வந்து துளசி மாடத்துக்கிட்ட வச்சு பூஜை முறைகளை செஞ்சுருந்தேன். இயற்கையோடு சார்ந்த வழிபாடு பண்ணுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. அதனால தான் நான் இந்த வாட்டி துளசி தேவி கிட்ட நம்மளுடைய லக்ஷ்மி தாயாரை வச்சு பூஜை வேலைகளை செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த பதிவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ பதிவை பார்க்கலாம். பார்த்திங்கன்னா அதிகாலையிலேயே வந்து நான் நிலைவாசல் கிட்ட முதல்ல நம்மளுடைய குலதெய்வ வழிபாடை எப்பவும் போல் முடிச்சிட்டேன். முடித்ததுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா துளசி மாடத்தையும் வந்து நல்லா சுத்தப்படுத்திக்கிட்டேன். அதுக்கடுத்து ஒரு சிஸ்டர் வந்து போன வீடியோவில் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிஸ்டர் நானுமே வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப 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 சந்தோஷமான ஒரு விஷயம். கண்டிப்பாக சிஸ்டர், நீங்கள் என்ன நினச்சி இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை தொடங்கியிருக்கீங்களோ உங்களுக்கு நீங்கள் நினச்ச காரியம் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே வேண்டுதல் செஞ்சுக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். பிரம்ம முகூர்த்த பூஜை நம்ம தொடங்கிறது அப்படின்றதே வந்து நம்மளுடைய விஷயம் வந்து வெற்றியடைய போகுது அப்படின்றது கண்டிப்பாக உறுதியாக நீங்கள் நினைக்கிறது நடக்கும் அப்படின்றத நான் முழுமையாக நம்புகிறேன். நீங்களும் முழுமையான நம்பிக்கையோடு தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை செய்யுங்க. கண்டிப்பாக அதோட பலன்கள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். லக்ஷ்மி தாயாருடைய வழிபாடு பார்த்திங்கன்னா சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் நிறைஞ்சு இருக்கிறதுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒரு பூஜை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நம்மளுக்கு தை அமாவாசை அமைஞ்சிருக்கு. இந்த தை அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய பித்ருக்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்களை நிறைவாக நம்ம செய்யும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் தடைப்பட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் நடக்கும் அப்படின்றதும் வந்து நம்மளுடைய புராணங்களில் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பித்ரு வழிபாடு அப்படின்றது கட்டாயம் நம்ம ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய குடும்ப வழி வழக்கப்படி கடைபிடிக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்ம புராணங்களில் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி அமாவாசை அன்னைக்கு வந்து பித்ருலோகத்திலேருந்து அவங்க பூலோகத்துக்கு வரதாகவும், மகாலய அமாவாசையில் நம்ம அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய உணவு, தர்ப்பணம் இது எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தை அமாவாசையில் அவங்க திருப்பியும் வந்து பித்ருலோகத்தை அடையிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கடைசியாக நம்ம பித்ருலோகத்துக்கு போகக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, அந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய தாகம் அதிகமாக இருக்கும். அதாவது தை அமாவாசை அன்னைக்கு பித்ருலோகம் போகும்போது அவங்களுக்கு தாகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னும், அன்றைய தினம் பார்த்திங்கன்னா நம்ம நீர்நிலைகள், அதாவது ஆறுக்கிட்ட குளத்துக்கிட்ட தான் வந்து நம்ம வந்து தர்ப்பணங்கள் செஞ்சு அவங்களுக்கு வழிபாடுகள் செஞ்சு அவங்கள பித்ருலோகத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது போல் முறையான வழிபாடுகளை வந்து தை அமாவாசையில் நம்ம கடைப்பிடிக்கிறது அப்படின்றது ரொம்பவும் கட்டாயமான ஒரு விஷயம். இது நம்ம செய்யும் போதும் வந்து நம்ம இப்போ ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடல் தடங்கள் பட்டுக்கொண்டே இருக்குது அப்படின்னா கூட இந்த மாதிரியான வழிபாடுகள் நம்ம செய்யாமல் விட்டுட்டு இருந்தோம்னாலும் அது வந்து தடங்கள் ஆகும். அதனால் கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நீங்கள் செய்யறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தை அமாவாசை அன்னைக்கு உங்கள் வீட்டில் இறந்தவங்களுக்கு வந்து செய்யக்கூடிய முறையான வழிபாடுகளை கட்டாயம் கடைபிடிங்க, நல்லதே நடக்கும். பித்ரு கடனை நிறைவேற்றினால் நன்மைகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறாரு. சிவபெருமான் வந்து ஸ்ரீராமர்கிட்ட சொன்ன விஷயம் இது. அதனால் ஸ்ரீராமரும் பார்த்திங்கன்னா சீதாதேவியை மீட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து ராமேஸ்வரத்தில் இருந்து ராமபிரான் வந்து தர்ப்பணம் கொடுத்ததா வந்து புராணங்களில் சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த இந்த தை அமாவாசை வழிபாடை வந்து நம்ம கட்டாயம் நம்ம வீட்டில் கடைபிடிக்கிறதுன்றது நம்மளுடைய முன்னேற்றத்திற்கு சிறப்பான ஒரு வழியாக இருக்கும். துளசி மாடத்தை எல்லாத்தையும் அலங்காரம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு நான் நம்ம வீட்லேயே வந்து இருந்த மல ரோஜா பூவையும் சாமந்தி பூவையும் வச்சு ஒரு மாலையும் கட்டிக்கிட்டேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் சேனல் ஓப்பன் பண்ணி எவ்வளவு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சேனல் ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இயர் ஆகுது. இதுலேயும் வந்து நிறைய நான் ஃபஸ்ட்டு சமையல் குறிப்புகள், சமையல் வீடியோஸ்லாம் கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறமா தான் என்னோடய பூஜை வீடியோ ஒன்று கொடுத்துருந்தப்போ எனக்கு அது வந்து நல்ல ஒரு வரவேற்பை கொடுத்துச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறத்துலேருந்து நிறைய பூஜை வீடியோவும், அதுக்கப்புறம் வந்து அப்படியே டெய்லி வீட்டில் இருக்கக்கூடிய விலாகு, சமையல் இப்படி எல்லாத்தையுமே வந்து கலந்து கொடுக்க ஆரம்பித்தேன். நான் தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது சிஸ்டர். நீங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது என்னோடய பதிவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாருடைய இந்த மாதிரியான வாழ்த்துக்கள் தான் வந்து என்னை வந்து மேலும் மேலும் வளர்ச்சி நான் வளர்கிறதுக்காக ஒரு என்ன சொல்கிறது மோட்டிவேஷனாக இருக்குது. கண்டிப்பாக உங்கள் எல்லாருடைய கமெண்ட்ஸும் எனக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது. ரொம்ப நன்றி சிஸ்டர்.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் போன வீடியோவில் கேட்டிருந்தேன், நான் பேசக்கூடிய விஷயங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் பேசி வீடியோ போடலாமா இல்லை வெறும் மியூசிக் மட்டும் கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். அதுக்கு எனக்கு ஒரு சிஸ்டர் வந்து ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. உண்மையாக ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர், நீங்கள் பேசி போடுங்க, பேசுங்க அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். கண்டிப்பாக நான் நீங்கள் சொன்னபடி நான் பேசியே வீடியோஸ் கொடுக்குறேன். நான் பேசக்கூடிய விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற மாதிரி பேசணும் அப்படின்னு தான் நினச்சிட்ருக்கிறேன். அடுத்தடுத்த பதிவுகளில் சில விஷயங்களை யோசித்து வச்சுருக்கேன். கண்டிப்பாக அது மாதிரியான பதிவுகள் கொடுக்குறேன். அதுவுமே உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம துளசி மாடத்துக்கு எல்லாம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அலங்காரங்கள் எல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா வந்து துளசி தேவியை இந்த மாடத்துக்கிட்ட முன்னாடி பக்கம் பார்த்திங்கனாக்கா நான் வந்து லக்ஷ்மி தாயாரை வச்சுருந்தேன். அந்த இடத்துல லக்ஷ்மி தாயாரை வைக்கக்கூடிய இடத்துல பார்த்திங்கன்னா நல்ல செம்மண்ணை வச்சு மொழுகி விட்டாச்சு. மொழுகி விட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா அதில் அழகாக சின்ன சின்ன ஸ்டென்சில்ஸ் வச்சு சிக்கு கோலம் ஒன்றும் அதே போல் தீப கோலம் ஒன்றும் போட்டுக்கிட்டேன். இது பார்க்குறதுக்கே அந்த இடத்த வந்து அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாகவும் அவ்வளோ ஒரு அழகாகவும் இருந்தது. கண்டிப்பாக இந்த இடம், இந்த கோலங்கள் இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் எப்படி இருந்தது அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ கோலத்தை எல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா கோலத்துக்கு மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டாச்சு. அதுக்கடுத்தா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கு நான் ஒரு துணி வாங்கியிருந்தேன். ரொம்பவே அது அழகாக இருந்தது. அந்த கலர் அவங்களுக்கு கட்டி உட்கார வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலரில் வந்து அவங்களுக்கு துணியை வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு தாமரை மாதிரியான ஒரு கண்ணாடி பவுல் தான் அது. இது வந்து நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். ரொம்ப அழகாக இருந்தது மீஷோவில் பார்க்கும்போது. சரி, லக்ஷ்மி தாயார் அதே போல் நம்மளுடைய விநாயகர் பெருமானுடைய பூஜை கொடுத்துருப்பேன் ஒரு ஷார்ட்ஸில். அதுலேயுமே வந்து இந்த தாமரை பூவை வச்சு தான் அவரை உட்கார வச்சு அது மேலே அவருக்கு அலங்காரங்கள் செஞ்சுருப்பேன். அதனால் இந்த மாதிரி செய்யறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாமரைப்பூ பவுலை வந்து நான் வாங்கியிருந்தேன். இப்போ இது மேலே தான் வந்து லக்ஷ்மி தாயாரையும் நான் உட்கார வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வீட்லேயே கட்டின மாலையையும் வந்து லக்ஷ்மி தாயாருக்கு போட்டு விட்டுட்டு ரெண்டு பக்கமும் ரெண்டு தீபங்களையும் வச்சுட்டு உருளி அலங்காரம் பண்ணிக்கிட்டேன். இன்றைக்கி லக்ஷ்மி தாயாருக்கு நான் செய்திருந்த நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து தான் வச்சு நெய்வேத்தியம் பண்ணியிருந்தேன். ரொம்பவுமே வந்து லக்ஷ்மி தாயாருக்கு பிடிச்சது மல்லிப்பூவும் பால், பால் பாயாசம் இது போல் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் இன்றைக்கி எளிமையாக பாலும் நாட்டு சர்க்கரையும் கலந்து வச்சு தான் என்னுடைய வழிபாடை செஞ்சுருந்தேன்.
இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா அட்சதையை வந்து தூவி நம்மளுடைய பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். உண்மையாக அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு முடிச்சுட்டு அந்த மாலையை க போட்டதுக்கப்புறமா லக்ஷ்மி தாயாருடைய முகம் அவ்வளவு அழகாக இருந்தது. இந்த பூஜையை முடித்ததுக்கப்புறமா அவங்களுடைய முகத்தை நான் வந்து ரொம்ப கிட்ட காமிச்சிருப்பேன். இப்போது நெய்வேத்தியமும் வச்சாச்சு. அடுத்ததாக சாம்பிராணியை காட்டிக்கலாம். பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வச்சு அந்த பஞ்சபாத்திரத்துலேயே வந்து நான் கொஞ்சமாக துளசி இலைகளை போட்டுக்கிட்டேன். இதுக்கப்புறம் நல்லா அந்த இடம் முழுக்க சாம்பிராணியை காட்டி விட்டு லக்ஷ்மி தாயாருக்கும் நல்லா சாம்பிராணியெல்லாம் காட்டி விட்டுக்கிட்டேன். இது போல தான் நம்ம வீட்டில் அன்னைக்கு லக்ஷ்மி தாயாருக்கு ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடுகளை செஞ்சுருந்தேன். கண்டிப்பாக இந்த வழிபாடும் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.